வணக்கம் உறவுகளை, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிறகடிக்கும் ஆசை. ரோகிணி எத்தனையோ பொய்யும் பித்தலாட்டத்தையும் பண்ணி தற்போது ஒரு நல்ல மருமகள் போல் டிராமா செய்து வருகின்றார். மனோஜுக்கு சிறந்த மனைவியாக நடித்துக் கொண்டு வருகிறார். பணக்கார வீட்டு பொண்ணு என்று சொன்னது முதல்ல போய் அதை நம்பி பணத்தாசை பிடித்த விஜயா மருமகளை தலையில் தூக்கி வைத்து ஆடி வருகிறார். இரண்டாவதாக பியூட்டி பார்லர் சொந்தமாக வைத்திருக்கிறேன் என்று குடும்பத்தில் இருப்பவர்களையும் கட்டின புருஷனையும் ஏமாற்றி வருகிறார். அதற்கு மேல் தனக்கு அம்மா கிடையாது, அப்பா மலேசியாவில் இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார், அதனால மாமா தான் இருக்கிறார் என்று பிரவுன் மணியை மாமாவில் நடிக்க வைத்த அனைவரின் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டார். போதாததுக்கு அண்ணாமலையின் பணத்தை ஜீவா மூலமாக திரும்ப பெற்று அது தன்னுடைய அப்பா கொடுத்த பணம், அதன் மூலம் மனோஜ் பிசினஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார் என்று அனைவரையும் நம்ப வைத்து ஷோரூம் பிசினஸை நடத்தி வருகிறார். இப்படி தொடர்ந்து பொய்க்கு மேல் பொய் பித்தலாட்டம் பண்ணி பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து ரோஹிணி ஓவராக ஆட்டமாடி வருகிறார். இதையெல்லாம் விட ஏற்கனவே ரோஹிணிக்கு கல்யாணமாகி அந்த கணவர் இறந்து போன சூழ்நிலையில இவர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை கிறிஸ் அம்மாவிடம் வளர்ந்து கொண்டு வருகிறார் என்பதும் யாருக்கும் தெரியாது. இந்த சூழ்நிலையில் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணி வரும் ரோஹிணி ஹாஸ்பிட்டல்ல அவ்வப்பொழுது போய் செக்அப் பண்ணிட்டு வருகிறார். ஏனென்றால் மனோஜுடன் குழந்தை பிறந்து விட்டால் தான் செய்த தவறுகள் பற்றி குடும்பத்துக்கு தெரிந்தாலும் குழந்தை இருப்பதால் யாரும் பெருசாக எதுவும் பண்ண முடியாது என்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி சதி வேலையை பண்ணுவதற்கு முயற்சி எடுத்து வருகிறார். அந்த வகையில ஹாஸ்பிட்டலுக்கு போகும் பொழுது மீனா மற்றும் சீதாவுக்கு சந்தேகம் ஏற்படும் அளவிற்கு ஒரு விஷயம் நடந்துவிட்டது. அதாவது ஏற்கனவே ரோஹிணிக்கு முதல் குழந்தை பிறந்து இடைவேளையானதால் இரண்டாவது குழந்தை பெற்றெடுப்பதற்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்று விசாரிப்பதற்காக வந்திருக்கிறார் என்பது தெரிந்துவிட்டது. இதை தெரிந்து கொண்ட மீனா குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும்படி விஷயம் வெளியே வந்துவிட்டது. உடனே விஜயா ரோஹிணியை கூப்பிட்டு ஏற்கனவே ஒரு கருவை சுமந்தியா என்று குடும்பத்தில் இருப்பவர்கள் முன்னாடி கேள்வி கேட்கிறார். ஆனால் ரோஹிணி இதெல்லாம் அசால்ட் என்பதுக்கேற்ப அல்லது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பெரிய டிராமாவை நடத்தி வருகிறார். ஆமா, நான் ஏற்கனவே கருவை சுமந்தேன், ஆனால் அந்த டைம் என்னுடைய அப்பா இக்கட்டான சூழலில் இருந்ததால் அதை நினைத்து மனமுடைந்து போனதால் அந்த கரு கலைந்து போய்விட்டது. இதை நான் யாரிடமும் சொல்லவில்லை, சொன்னால் வருத்தப்படுவார்கள் என்ற காரணத்துக்காக மறைத்து விட்டேன். ஏனெனும் சொல்ல போனால் மனோஜுக்கு கூட நான் சொல்லவில்லை, ஏனென்றால் மனோஜுக்கு தெரிந்தால் அவன் வேதனைப்படுவான் என்பதற்காகத்தான் என்று நானே எல்லா வேதனையும் மனசுக்குள்ள போட்டு தவித்து வந்தேன் என்று ஒரு சென்டிமெண்ட் கதையை சொல்லி அனைவரையும் நம்ப வைத்து விட்டார். உடனே எல்லோரும் ரோஹிணிக்கு ஆறுதல் சொல்லி பரிதாபமாக பேசிவிட்டு போய்விட்டார்கள். இதனை அடுத்து விஜயாவிடம் தனியாக பேசும் ரோஹிணி, இந்த மீனா என்னுடைய விஷயத்துல ரொம்பவே தலையிடுறாங்க, நான் பிசினஸில் ஜெயித்து கொண்டு வருவதால் பொறாமையில் எங்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்கள், இப்படியே போனால் நானும் மனோஜும் நிம்மதியாக இருக்க முடியாது என்று விஜயா மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். உடனே விஜயாவும் அதற்கு என்ன பண்ணலாம் என்று யோசனை கேட்கிறார். அதன்படி ரோஹிணி, முத்து மற்றும் மீனா இந்த வீட்டில் இருக்கும் வரை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கொண்டேதான் இருப்பார்கள், நாமும் சந்தோஷமாக இருக்க முடியாது, அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அவர்களை இந்த வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்று ரோஹிணி விஜயாவுக்கு ஐடியா கொடுக்கிறார். ஏற்கனவே விஜயாவும் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்த நிலையில் ரோஹிணி சொன்னதும் விஜயாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்பட்டுவிட்டது. அந்த வகையில இருவரும் கூட்டணி சேர்ந்து முத்து மற்றும் மீனாவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக சதி பண்ண போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.